ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன். தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகும். தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் ஆடி மாதம். தட்சிணாயன காலத்தில் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களில் இருந்து தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இவருடைய கடகராசி பயணமானது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் வழங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் சிம்ம ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ராசி மாற்றம் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கிரகங்களின் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது. அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ உள்ளது. வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி அன்று சந்திர பகவான் சொந்தமான ராசிக்கான கடகராசியில் நுழைகிறார். வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்து வரை இந்த பயணம் செய்ய உள்ளார். விருச்சிகம் ராசி. போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகன் செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, மின்சார தட்டுப்பாட்டால் தொழில் உற்பத்தியில் சுணக்கம் உண்டாகும். ஜெனரேட்டர் கருவி பொருத்துவது எதிர்காலத்துக்கு நல்லதாகும். வியாபாரத்தில் கடுமையான போக்கை கையாளாதீர்கள். லாபத்துக்காக குறுக்கு வழியில் இருக்காதீர்கள். சறுக்கலான பலன்களை அது கொடுக்கும். சொந்தம் சுருக்கு ஆதரவு முக்கியமாகும். அதற்காக பாடுபட்டு பிரிந்து போனவர்கள் ஒன்றாக சேர்ப்பீர்கள். சின்ன சின்ன வியாபாரிகள் தொழிலுக்கு தகுந்த மாதிரி வருமானத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். எதிர்பாராத வகையில் சில இடங்களில் இருந்து உதவிகள் கிடைக்கும். வாரா கடன் வந்து சேரும். பழனிமலை முருகனின் பாதம் அடிபணியுங்கள். கழனி செழித்து செல்வம் பெருகும். சூரிய பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். எடுத்துக்கொண்ட வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். வெளியூர் செல்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பயணங்களால் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். அனைத்து துறைகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவான் சஞ்சாரத்தால் விருச்சிக ராசியினருக்கு நல்ல லாபம், எதிர்பாராத பணவரவு பெற்று தருவதுடன் நிதி நிலைமையும் மேம்படும். நீங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எனினும் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். நிதி ஆதாயம் இருந்தாலும் செலவுகள் அதிகரிப்பை காணலாம். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மற்றும் வெளியூர் சம்பந்தமான வேலைகளில் அதிக லாபம் பெறுவதுடன் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.